Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வரக்கூடிய மே 10ஆம் தேதி இந்த 2024 மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் என்ன நாளுன்னு கேட்குறீங்களா? அக்ஷய திருதியானது 2024 வருதுங்க. ஸோ 2024 வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியில் தங்கம் வாங்குவதற்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அக்ஷய திருதி நாளில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அக்ஷய திருதினா என்ன அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அக்ஷய திருதியில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அக்ஷய திருதியுடைய சிறப்புகள் மற்றும் இந்த ஆண்டுக்கான தேதி வந்து தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 4:17 மணிக்கு துவங்கி மே 11ஆம் தேதி 2:50க்கு முடிவடைகிறது. வெள்ளிக்கிழமையில தான் அக்ஷய திருதி நாம் இந்த ஆண்டு கொண்டாட போகிறோம். ஸோ அக்ஷய திருதியுடைய நேரம் இதுதான். முதல்ல அக்ஷய திருதியுடைய நேரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. அக்ஷய திருதினா என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அக்ஷய திருதி என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அக்ஷய திருதி என்பது நவக்கிரகங்களில் தந்தை கிரகமான சூரியனும் தாய் கிரகமான சந்திரனும் ஒரே நேரத்தில் உச்சபலத்தோடு சஞ்சரிக்கக்கூடிய காலம் என ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. அதாவது சூரியன் தனது உச்சராசியான மேஷராசிலும் சந்திரன் உச்சராசியான ரிஷபத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் தான் அக்ஷய திருதி என்று சொல்லப்படுது. அக்ஷய என்றால் பூரணமானது, வளர்கிறது, குறைவில்லாதது என்று நிறைய பொருள் இருக்கு. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருதியை திதியை தான் அக்ஷய திருதி என கொண்டாடுறோம் ஒவ்வொரு வருடமும். மேலும் இந்த நாளில் நாம் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது மென்மேலும் பெருகுமோ தவிர அது ஒரு நாளும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறைவாகாது. அதனால தான் இந்த நாளில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல காரியங்களை செய்ய மட்டுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுது. ஒரு சிலரே அக்ஷய திருதிக்காக கடன் வாங்கியாவது நகை வாங்க வேண்டும் என்று யோசிப்பாங்க. அவ்வாறு செய்தால் கடன் மேலும் பெருகுமோ தவிர தங்க நகை வாங்கி வீட்டில் வைக்கிறதுனால கடன் நமக்கு வராமல் இருக்காது. ஸோ தங்கம் நமக்கு சேர்ந்துக்கிட்டும் இருக்காது. அதனால் உங்களுடைய சக்திக்கு ஏற்ப உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசை கொண்டு தங்கம் வாங்க முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைனா வாங்காமல் இருங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு இதை மறந்துடாதீங்க. அக்ஷய திருதியை பற்றி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. அதில் சில சிறப்புகளை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. முதல் யுகமான கிருதா யுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாள் அக்ஷய திருதி என்று சொல்லப்படுது. இந்த நாளில் தான் விஷ்ணு பகவான் பரசுராமன் அவதாரம் செய்தார் என்று சொல்லப்படுது. அஷ்டலட்சுமிகளில் ஐஸ்வர்ய லட்சுமி மற்றும் தானிய லட்சுமி அவதரித்த நாள் என்று இந்த நாளை சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயார் திருமாலுடைய மார்பில் இடம் பிடித்த நாளும் இந்த ஒரு அக்ஷய திருதி என்று தான் சொல்லப்படுது.
மேலும் குபேரன் ஐஸ்வர்ய கலசங்களை பெற்ற நாளும் இந்த அக்ஷய திருதி என்று சொல்லப்படுது. மேலும் சூரிய பகவான் பாண்டவர்களுக்கு அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரத்தை கொடுத்த நாளும் இந்த நாள் தான் என்று சொல்லப்படுது. இந்த அக்ஷய திருதி நம் மக்கள் வேறு விதமாக கூறியிருக்கிறாங்க. ஆனால் அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டிருக்கு. மேலும் இந்த நாளில் தங்கம் வாங்கினால் தங்கம் வாங்கி கொண்டே இருப்போம் என்று கூறி நிறைய பேர் அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறோம். அது முற்றிலும் தவறானது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் தங்கம் மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அது மென்மேலும் பெருகும். அக்ஷய திருதியில் தங்கம் வாங்குதல் என்பது ஒரு 20 ஆண்டு காலமாகத்தான் வழக்கமாக இருந்து வருகிறது. மேலும் இந்த வழக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி வரக்கூடிய நாட்கள் நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுங்கிறது கிடையாது. மேலும் இந்த தினத்தில் தானம் செய்வது கூட சிறப்பு தான். அதிலும் நீர் தானம், மோர் தானம், வஸ்திர தானம், அன்னதானம் போன்றவற்றை எது வேணாலும் செய்யலாம். அது ரொம்ப சிறப்பு தான். மகிழ்வித்து மகிழ் என்ற பொன்மொழி இருக்குது. இதன்படி நம்மளால் முடிந்த உதவியை தேவைப்படுபவர்களுக்கு இந்த நாளில் செய்தாலே அவர்களுடைய மகிழ்ச்சியை நாம் பார்க்கும்போது வரக்கூடிய திருப்தி எத்தனை பவுன் நகை வாங்கினாலும் ஈடாகாது. ஆகவே தானத்தை செய்து புண்ணியத்தை இந்த நாளில் பெறுங்க. ஸோ இந்த தினத்தில் நிறையவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருட்கள் வந்து வாங்கலாம். இந்த பொருட்கள் தான் வாங்கணும், அந்த பொருட்கள் தான் வாங்கணும் அப்படிங்கிறது எந்த கண்டிஷனுமே கிடையாது. உங்களோட சக்திக்கேற்ப எந்த பொருளை வேணாலும் இந்த நாளில் வாங்கலாம். அதுதான் அக்ஷய திருதியுடைய சிறப்பு. ஸோ இவ்வளோ நேரம் அக்ஷய திருதி வரக்கூடிய நேரத்தையும் அக்ஷய திருதினா என்னங்கிறதையும் நாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. இந்தியாவில் சில திதிகளுக்கென்று முக்கியத்துவமானது தரப்படுகிறது. அப்படிப்பட்ட திதிகளில் நற்காரியங்கள் செய்யப்படும். மேன்மை தரக்கூடிய தினங்களாக அத்தகைய நாட்கள் சிறப்பு மிகுந்ததாகவும் கருதப்படும். இந்த வரிசையில் இந்து மற்றும் சமணர்களுடைய முக்கிய தினமாக கொண்டாடப்படக்கூடிய அக்ஷய திருதியை தான் பார்க்க போகிறோம். அமாவாசை முடிந்து மூன்றாவது திதியை திருதியை தான் இந்த அக்ஷய திருதி ஆகும். சித்திரை மாதம் அமாவாசை முடிந்து மூன்றாவது திதி அக்ஷய திருதி என்று அழைக்கப்படும். அக்ஷய் என்றால் சமஸ்கிருதத்தில் குறையாது என்று பொருள். இந்த தினத்தில் எதை செய்தாலும் அது குறையாமல் ஆண்டு முழுவதும் நிறைந்திருக்கும். அதுதான் அக்ஷய திருதியுடைய பல சிறப்புகள் என்று சொல்லலாம். இப்போ அக்ஷய திருதியில் நாளை நாள் என்ன காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கங்கை, யமுனை, காவேரி போன்ற புண்ணிய நதிகளில் புனித நீராட புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாள் இந்த இடங்களில் இருக்கிற உங்கள் மக்கள் நீங்கள் கண்டிப்பாக இந்த இடங்களில் இருக்கக்கூடிய நதிகளில் நீராடுங்க. அதுக்கப்புறம் அக்ஷய திருதி அன்று உண்ணாவிரதம் இருந்து திருமால் மற்றும் மகாலட்சுமி பூஜிக்கணும். அது நாளை நாள் செய்கிறது ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது.
அதுக்கப்புறம் பரசுராமர் ஜெயந்தி என்பதால் பரசுராமரை நாளை நாள் பூஜிக்க வேண்டும். லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய நன்மைகள் பெருகும். ஸோ லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறத பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்நாளில் ஞானத்தை பெற தானங்கள் செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்ய உகந்த நாள் என்று கூட இந்த நாளை வந்து சொல்லப்படுது. ஏழை எளியவர்களாக இருக்கிறவங்க இந்த நாளில் தானியங்களை உடைகளை வந்து தானமாக அளிப்பது பாவங்களை போக்கும். அதாவது ஏழை எளியவர்களாக இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்க இருக்கிறவங்க வந்து ஏழை எளியவர்களாக இருக்கிறாங்கள கஷ்டப்பட்டு, அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு இருக்கிறவங்க தானங்கள் செய்கிறது பாவங்களை போக்கும். ஏழையாக இருக்கிறவங்க கூட உங்களோட சக்திக்கு ஏற்ப உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. அதுக்கப்புறம் யாகங்கள், வேத பாராயணங்கள் இதெல்லாம் நாளை நாள் செய்யலாம். புதிய காரியங்களை துவங்கலாம். பரிசல்கள் நாளை நாள் வழங்கலாம். அதுக்கப்புறம் தங்கம், வெள்ளி, வைரம், சாலிகிராமம், உத்ராட்சம் இது எது வேணாலும் வாங்கலாம். நாளை நாளில் வாங்கக்கூடிய பொருளாதார பஞ்சங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். புதிய தானியங்களை வாங்கினா கூட தானிய பஞ்சம் தீரும். தானியங்களை வைத்து பூஜைகள் செய்ய உகந்த நாள் கூட நாளை நாள். தயிர் சாதத்தை ஏழைகளுக்கு அன்னதானமாக வழங்குனீங்கன்னா முன்ஜென்ம பாவம் தீரும். இப்படி நாளை நாள் அட்சய திருதியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம் என்று சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அட்சய திருதியில் உப்பு வாங்குறது நாளை நாள் ரொம்ப முக்கியங்க. உப்பில்லா பண்ட குப்பைக்கே என்பது பழமொழி. அந்த அளவிற்கு உப்பு என்பது அத்தியாவசிய தேவையாகும். உப்பு கடல்ல இருந்து கிடைக்கிறது. மகாலட்சுமி கடலில் தோன்றியதாக புராணங்களில் இருக்குது. மகாலட்சுமி தோன்றிய உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக கூறப்படுது. எனவே தான் எந்த சுபகாரியானாலும் உப்பை நாம் முன்னோர்கள் வாங்குவதை வழக்கமாக வைத்திருக்கோம். நாளை அட்சய திருதி தினத்தில் உப்பு வாங்குறதுனால மங்களம் பெருகும். மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்வாங்க. நம்ம அனைவரும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதை விட தானங்கள் செய்வதும் நம்மளால் வாங்க என்ற உப்பை வாங்கி மங்களம் பெறலாம். ஸோ அதனால் நாளை நாள் அதை கண்டிப்பாக வந்து மஸ்ட்டாக வாங்கிருங்க. அதுக்கப்புறம் அட்சய திருதியில் என்ன செய்யக்கூடாதுங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. எந்த திதியாக இருந்தாலும் அந்த தினத்தில் வந்து கிரகநிலை நேர காலங்களை பொறுத்து நற்காரியங்கள் செய்ய வேண்டும், அதை பார்த்துக்குங்க. பஞ்சாங்க அடிப்படையில் தான் செயலாற்றணும். குருட்டுத்தனமாக நகை வியாபாரிகள் விளம்பரங்களை நம்பி நாளை நாள் ஏமாற வேண்டாம். மேலும் கடன்களை பெற்று தங்க நகை வாங்கினீங்கன்னா கடனாளி தான் ஆகுவீங்க. மடமையாலும் மூட நம்பிக்கைகளாலும் இருப்பது ரொம்ப தவறு. நமக்கு தேவையான ஒன்று உணவு பஞ்சம் இல்லாமல் இருப்பது, அதனால் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அட்சய திருதி ஆனாலும் கிரகநிலை கணக்கிட்டு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குங்க. அப்பொழுது தான் நன்மை வந்து அதிகம் கிடைக்கும். ஸோ அட்சய திருதியில் இப்போ நான் சொன்னதை எல்லாமே வந்து பார்த்துக்குங்க. நிறைய பேர் அட்சய திருதினாவே தங்கம் வாங்குறது மட்டும்தான் அப்படின்ட்டு நினைக்கிறோம். தங்கத்தை தவிர நாம் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் அட்சய திருதி எப்போ வரப்போகுது, அந்த நாளில் நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாளுன்னு சொல்கிற பாருங்கள், மே 10 அட்சய திருதி அன்னைக்கு பலன் அடைஞ்சுக்குங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வரக்கூடிய அக்ஷய திருதியை பற்றி தெரிஞ்சு அக்ஷய திருதியில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கேற்ப நடந்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.